அடுத்த கட்டமாக நமக்கு ஒரு நல்ல தகவல் வரும் வரை அமைதியாக காத்திருக்கிறோங்க. எந்த ஒரு இடத்துலையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வர்ற மாதிரியான சூழ்நிலைக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்து அமைதியான முறையில் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமாக உங்களை எல்லாம் தாழ்மையோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பண்ணையாளருமே அவிலும் போட்டிருக்கிற ஒப்பந்த அடிப்படையில் நடத்துறது. ஒப்பந்த அடிப்படையில் எங்களால் அதில் உள்ள தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் நடக்குதுங்களா? ஏதாச்சும் எக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களா ஏதாவது நிறுவனம் மேலே? அதை வந்து அந்த கோழிப்பண்ணை அதிபர்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களும் விவசாயிகளும் ஒப்பந்த அடிப்படையில் தான் செய்கிறாங்க, இதில் வேறு மூன்றாவது நபர் அரசே தலையிட முடியாதுங்கிற ஒரு ஆணவமான பேச்சை சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, நாங்கள் இந்த இடத்துல காத்திருக்கிறோம். எங்களை சந்திக்கிற மந்திரிமார்கள் எம்எல்ஏ மார்கிட்டெல்லாம் கலந்து அவங்களுடைய கருத்தை கேட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு அழுத்தம் கொடுக்குறோம். அது வரைக்கும் நாங்கள் இந்த இடத்துல இருப்பதாக உங்களோட ஒப்பதை கேட்டு முடிவெடுப்பதாக சொல்லியிருக்கு.
நாங்கள் எல்லாரும் கோழி பண்ணை உற்பத்தி சென்ற விவசாயிகள். நாங்கள் எங்கள் கோழி பண்ணைக்கு கூலி உயர்வு கேட்டு கடந்த 4 மாதத்துக்கு முன்னாடியே அரசுக்கும் கால்நடை இயக்குநருக்கும் மற்ற அந்த நிறுவனங்களுக்கும் கடிதம் கொடுத்துட்டோம். வருகின்ற ஜனவரி 1 முதல் எங்களுக்கு கூலி உயர்வு தரவில்லை என்றால் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை தொடருவோம் என்று கடிதம் கொடுத்துட்டோம். நாங்கள் 7ஆம் தேதி இங்கே வந்து இணை இயக்குநரை சந்திக்க வந்திருந்தோம். அப்ப இணை இயக்குநர் அவர்களிடம் முத்தரப்பு பேச்சுவார்த்தை எப்ப வைக்கின்றீர்கள் என்று அன்னைக்கு ஒரு 3000 விவசாயிகளுக்கு மேல வந்திருந்தோம். அன்னைக்கு கால்நடைத்துறை இயக்குனர் அவர்கள் 21ஆம் தேதி அன்னைக்கு வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க எல்லா விவசாயிகள் 10,000க்கு மேற்பட்ட விவசாயிகள் கிளம்பி இங்க வந்துட்டோம். நேற்று இரவு 6:39 ஒரு எங்களுடைய சங்கத்தினுடைய கோழிப்பண்ணை அணியினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு ஒரு மெயில் வருது. முத்தரப்பு பேச்சுவார்த்தை நாங்கள் நடத்த முடியாது, நாங்கள் நடத்துறதுக்கு நீங்க தனியாருக்குள்ள போட்டுக்கிற ஒப்பந்தம் அப்படின்னு. அப்ப தமிழ்நாட்டுல கோழிப்பண்ணை உற்பத்தி எல்லாம் தனியார் வசம் தள்ளப்பட்டதா? அரசு என்ன செய்கின்றது? கால்நடைத்துறை என்ன செய்கின்றது? எங்களுக்கு சந்தேகம் எழுகின்றது. இதே பேச்சுவார்த்தையை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். விவசாயிகளுக்கு கூலி உயர்வு பெற்றுத் தந்தார்கள். இப்போ இந்த அரசுகிட்டே நான் கேட்கறது என்னன்னா, அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்கவில்லை, கோழியை எண்ணற்ற கோடிக்கணக்கில் சம்பாதிக்கின்ற நிறுவனங்கள் என்று நாங்கள் கஷ்டப்படுறோம். மஞ்சு விலை ஏறி போச்சு, ஆட்கள் கூலி ஏறி போச்சு, கரண்ட் பில் ஏறி போச்சு, கட்டிடத்துக்கு நாங்கள் வாங்கின லோனுக்கு வட்டி கட்ட முடியல, அந்த சூழ்நிலையில் இருக்கோம். இதுக்கு எங்களுக்கு கூலி உயர்வு வேணும். அப்படி நாங்கள் ஒரு 60 ரூபாய்க்கு வாங்கின அந்த மஞ்சி இன்னைக்கு 300 ரூபாய்க்கு ஒரு மூட்டை. நாங்கள் மொத்தமாக சொல்லணும்னா 26,000 ரூபாய் ஆகி போச்சு ஒரு டிராக்டர். நாங்கள் ஒரு பண்ணைக்கு 52,000 ரூபாய்க்கு 2 டிராக்டர் போட வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
2021லயும் அரசு தலையிட்டு தான் 3000 ரூபாய் இருந்த வளர்ப்பு கூலி 6000 ரூபாயா மாறிச்சு. அன்னைக்கும் தெரியும், அன்னைக்கு பல சங்கங்கள் பேச்சுவார்த்தையில் இருந்துச்சு. பேச்சுவார்த்தையில 8000 ரூபாய் வரைக்கும் முடியக்கூடிய கண்டிஷன்ல இருந்துச்சு. 8000 ரூபாய் வரைக்கும் முடியக்கூடிய கண்டிஷன்ல இருந்த வளர்ப்பு கூலிய ஒரு சிலர் உள்ள வந்து அதைய ரகசியமா கையெழுத்து போட்டு 6000 ரூபாயில முடிச்சு விட்டாங்க. அன்னத்தை போராட்டம் அதோட நின்று போச்சு. ஏன் இதெல்லாம் பேசுறோம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் நம்ம நியாயமான கோரிக்கைக்காக ஒண்ணு சேர்ந்து நிற்கும் போது இந்த நிறுவனங்கள் பல்வேறு சதிகளை செய்து வளர்ப்பு கூலி கம்மியா இருக்கிறதுக்கு நியாயமான போராட்டத்தை சிதைஞ்சு போக வைக்கிறதுக்கான வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நடத்திடு, நடத்திடு. முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திடு. பறிக்காதே, பறிக்காதே, விவசாய உரிமையை பறிக்காதே, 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 விவசாய உரிமையை பறிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே, விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே,
விவசாய வயிற்றை அடிக்காதே, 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 விவசாய வயிற்றை அடிக்காதே.